This year I P L, அதாவது இந்த வருடம் ipl ஆரம்பிக்க இன்னும் டென் டேஸ் தாங்க இருக்கு. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி மிக பிரம்மாண்டமாக ஆரம்பிக்கிறாங்க, ஓகேவா? அண்ட் dhoniக்கு வந்துட்டு இது லாஸ்ட் இயர்னு சொல்லப்படுகிறது. ஒட்டுமொத்த கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு அறிவிப்பார்னு. ஆனால் dhoniயே நேரடியாக இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. நான் ஃபிட்னஸில் தான் இருக்கேன் ப்ரோ, டெஃபினட்டாக வந்துட்டு அதாவது நான் தொடருவேன். இந்த இந்த வருடம் வந்துட்டு எனக்கு லாஸ்ட் இயர்னு சொல்ல முடியாது. களத்தில் பாருங்க, விண்டேஜ் dhoniயை வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். சேம் டைம் கொஞ்சம் ஃப்ரண்ட் ஆர்டரில் வந்து இறங்க போறாருங்க. ஃபினிஷர் ரோல் அந்த ப்ரெஷரை நான் எடுத்துக்கிறல. இவரோட கெரியர் வந்துட்டு ஒன் டவுன் ஒன் டவுனில் தான் ஆரம்பிச்சது. ஒன் டவுன் ஆர்டர் பேட்ஸ்மேனாக தாங்க இறங்கினாரு. அப்போ கங்குலி கேப்டனாக இருக்கும்போது அவருக்கு அந்த ஸ்லாட்டை தான் கொடுத்தாரு. டெஃபினட்டாக அந்த இடத்துல தான் வந்து விளையாடுவேன்னு எம்எஸ் dhoni ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இது csk ஃபேன்ஸ் அனைவருக்குமே என்ன சொல்கிறது, செம்ம ட்ரீட் என்றே சொல்லாங்க. ஏன்னா dhoni சும்மாவே இறங்கும்போது டிசிபிள் சவுண்டாக தெரிக்கும், ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிற சவுண்டுங்க, கால் ஜவ்வு கிளியும்னு வைங்களேன். இப்போ வருவாரா வரமாட்டாரான்னு ஒரு மிகப்பெரிய ஃபீலிங் இருந்தது. பட் இந்த தடவை அந்த ஃபீலிங்கெல்லாம் இருக்க வேணாம், நான் வந்து இறங்குறேன்னு சொல்லியிருக்காருங்க. ஒன் டவுன் ஆர்டரில் இறங்க போறாரு. அண்ட் நம்ம விண்டேஜ் dhoniயை பார்க்க போகிறோம். இது செம்ம குட் நியூஸ். இந்த சூழலில் அடுத்தடுத்த ஜாக்பாட் ipl update வந்துட்டு உடனுக்குடன் வரும். இந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு kl rahul இருக்கார் இல்லையா, என்னோட கெரியர் பாசிட்டிவாக இப்போ போய்கிட்டு இருக்கு. ஏன்னா சாம்பியன் ட்ராஃபி அவர் சூப்பராக விளையாண்டுருக்காரு. அண்ட் இந்த சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணி கொடுத்ததும் அவர் தான். கடைசியில் செம்மையாக ஃபினிஷ் பண்ணார் என்றே சொல்லாங்க. ஏன்னா ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த சாம்பியன் ட்ராஃபியில் சின்ன சின்ன கேமியோ ரோல் பண்ணியிருக்காருங்க. கொடுத்த வாய்ப்பை கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் மெர்சல் பண்ணியிருக்காரு. பட் டெல்லி டீம் வந்துட்டு அவரை பதினெட்டு கோடி பதினெட்டு கோடிக்கு எடுத்திருந்தாங்க. லக்னோ டீம் வந்துட்டு இவரை எடுத்து பிச்சைக்காரன் ஆயிட்டான் என்றே சொல்லலாம். போயிட்டு வாடான்னு பொண்டாட்டியே வந்து திட்டுச்சுன்னு வைங்களேன், கோயாங்க பொண்டாட்டி வெளியே போடான்னு, அயோக்கிய ராஸ்கல்னு. பட் இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டன் மெட்டீரியலாக டெல்லி டீம் எடுத்தாங்க. இல்லையா உங்களையும் நான் பிச்சைக்காரன் ஆக்கிடுவேன், நான் கேப்டனாலாம் விளையாட முடியாது ப்ரோ, நான் ஒரு சக பிளேயராக விளையாடுறேன், அதுவுமே எனக்கு டெல்லி டீமில் விளையாட உடன்படலை. ஆனால் இவங்க எதுக்காக இவரை பதினெட்டு கோடி போட்டு எடுத்தாங்கன்னா, நீ கேப்டனாக இரு ப்ரோ அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் எடுத்திருந்தாங்க. ஆனால் இவர் வந்துட்டு இல்லை, இப்போ தான் என்னோட கெரியர் பாசிட்டிவாக வந்திருக்கு, மறுபடியும் நான் கேப்டனாக இருந்து ஃபேன்ஸ் மத்தியில் கெட்ட பேர் வாங்க விரும்பலை, அது என்னோட மனசையே டிப்ரெஷன் ஆக்கிறது, கிரிக்கெட்டையே நேசிக்க விடாமல் பண்ணிடுது, நான் வந்துட்டு வேறு டீமுக்கு போகிறேன் ப்ரோ, என்னால் கேப்டன் பண்ண முடியாது ப்ரோன்னு சொல்லிட்டாருங்க அந்த வழுக்கு மண்டைக்கிட்ட. அந்த உருட்டு மண்டை என்ன சொல்லிடுச்சுன்னா, அப்போ நீ ஒருத்த வர மாட்டேன், நீ வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல்னு kl rahul வெளியே அனுப்ப. பட் இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா kl rahul முதன்மையாக அப்ரோச் பண்ணது csk டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட தான் அப்ரோச் பண்ணியிருக்காரு. அதற்கு காரணம் என்னன்னா, அவருக்கு வந்துட்டு இப்போ பாசிட்டிவ் வைப்பு தேவை. கடந்த ஒரு நாலு வருஷமா அஞ்சு வருஷமா அந்த ipl இருந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டாருங்க. ஒவ்வொரு ஓனரும் இவரை மாணவரியாக திட்டினாங்க, பஞ்சாப் ஓனரும் சரி எல்எஸ்ஜி ஓனரும் சரி. இப்போ எனக்கு பாசிட்டிவ் தான் தேவை, அதாவது எல்லோ ஃபேன்ஸ் மத்தியிலையும் dhoni தலைமையின் கீழ் நம்ம ப்ளே பண்ணிட்டாலே அது பாசிட்டிவான வைப்பு. விளையாட தெரியாதவங்க கூட விளையாடுவான், சரித்திரம் பண்ணாத கூட சாதனை பண்ணுவான். கொஞ்ச நாள் அதாவது அந்த டீமோட இந்த இயர் விளையாடுறேன், சேம் டைம் dhoniக்கு இது வந்துட்டு கடைசி இயராக கூட இருக்கலாம். அவர் விடை பெறும்போது இந்த ட்ராஃபியை வின் பண்ணி கொடுத்தேன்னா என்னோட உழைப்பு பங்களிப்பு கொஞ்சம் இருந்ததுன்னா அதுக்கு எனக்கு அது எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு என்றும் kl rahul அப்ரோச் பண்ணியிருக்காரு. இந்த சூழலில் சென்னை டீம் kl rahul எடுக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் டிசி டீம் வந்துட்டு சென்னை டீம்லேருந்து ஒரு மெயினான பிளேயரை கேட்பாங்க, ஓகேவா? அப்போ kl rahul இங்கே வரும் பட்சத்தில் மெயின் பிளேயரை csk டீமில் இருக்கும் மெயின் பிளேயராக அங்கே கொடுத்து தான் ஆகணும். அந்த பிளேயர் யாருங்க? அதுதான் csk டீம் வந்துட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. இவங்க வந்துட்டு டெல்லி டீம் பார்த்தீங்கன்னா ஜடேஜாவை கேட்டிருக்காங்க, டூபேவை கேட்டிருக்காங்க, ருத்துவை கேட்டிருக்காங்க, அஸ்வினை கேட்டிருக்காங்க கேப்டன் மெட்டீரியலாக. பட் இந்த சூழலில் நாலு பிளேயரில் என்னை பொறுத்தவரை அஸ்வினை கொடுத்துட்டு கூட இவரை எடுக்கலாங்க, அதாவது kl rahul எடுக்கலாம். பட் dhoni வந்துட்டு csk டீம் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? kl rahul வந்துட்டு csk பிக் பண்ணுவாங்களா? அவர் வந்துட்டு ஒரு கரெக்டான பிக்காக இருப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேங்க. அப்படி csk டீம் எடுக்கலைன்னா வேறு டீமுக்கு அவர் விளையாட அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா டெல்லி டீமோட அக்ரிமெண்ட்டுக்கு அவர் வந்துட்டு ஓகே பண்ணலாம், நான் கேப்டனாக செயல்பட முடியாதுன்னு திட்டவட்டமாக சொல்லிட்டார், ஓகேவா? இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும்.